உங்கள் வாழ்க்கை அறை இன்னும் மெஹ் என்று உணர்ந்தால் நீங்கள் அதை இழக்கிறீர்கள். எங்கள் தளபாடங்கள் உங்கள் வீட்டிற்கு தகுதியான மேம்படுத்தல். எங்கள் மகிழ்ச்சியான வாடிக்கையாளர்களிடம் கேளுங்கள். ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் தங்கள் வீடுகளை சூடாகவும் ஸ்டைலாகவும் வசதியாகவும் உணர எங்கள் தளபாடங்களை நம்புகிறார்கள். ராஜ் கூறுகிறார், நாங்கள் வாங்கிய சோஃபா ஸ்டைலானது மற்றும் மிகவும் வசதியானது. இது எங்கள் வாழ்க்கை அறையை உடனடியாக மேம்படுத்தியது. நேஹாவும் ராஜும் தங்கள் சாப்பாட்டு பெட்டியை விரும்புகிறார்கள். இது இப்போது அவர்களின் குடும்ப கூட்டங்களின் சிறப்பம்சமாகும். அனைவரும் சிரிப்பது, கதைகளை பகிர்ந்து கொள்வது மற்றும் உண்மையில் மேஜையில் உட்கார விரும்புவது என்று கற்பனை செய்து பாருங்கள். அர்ஜுன் அவர் சேவையை பற்றியது. விரைவான டெலிவரி மற்றும் அற்புதமான வாடிக்கையாளர் ஆதரவு. மிகவும் பரிந்துரைக்கிறேன். ஏதாவது சரியாக வேலை செய்யும் போது அந்த உணர்வு உங்களுக்கு தெரியுமா? ஒவ்வொரு ஆர்டரிலும் நாங்கள் அதைத்தான் நோக்கமாக கொண்டுள்ளோம். தரமான தளபாடங்கள் உங்களுக்கு விரைவாகவும் எளிதாகவும் தொந்தரவு இல்லாமல் கிடைப்பதை உறுதி செய்ய எங்கள் குழு கடுமையாக உழைக்கிறது. தரமான டெவலப்பர்கள் முதல் முன்னணி சந்தைப்படுத்தல் நிர்வாகிகள் வரை உங்கள் அனுபவம் தொடக்கத்திலிருந்து இறுதி வரை சீராக இருப்பதை உறுதி செய்வதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். ஏனென்றால் நேர்மையாக சொன்னால் சிறந்த அறைகள் அவற்றில் வசிக்கும் மக்களை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டும். உங்கள் வீடு ஒரு கதையை சொல்ல விரும்பினால் அது அரவணைப்பானது, வரவேற்கத்தக்கது, உங்களை முழுமையாக மகிழ்விக்கும் ஒன்று. எங்கள் தளபாடங்கள் தான் சரியான வழி. ஆயிரக்கணக்கான மகிழ்ச்சியான வீடுகளில் சேரத் தயாரா? எங்கள் சமீபத்திய பாணிகளை பாருங்கள். எல்லோரும் எங்களை பற்றி ஏன் பேசுகிறார்கள் என்று பாருங்கள். உங்களுக்கு பிடித்த புதிய அறை ஒரு கிளிக்கில் உள்ளது.